வணக்கம் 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 அன்பு நண்பர்களே. இந்த வேளை பதினோரு மணி மூன்று நிமிடம் நாற்பத்து மூன்று நொடி. இன்னைக்கு அரங்கம் ஆன்லைன்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி அடுத்த ஒரு இரண்டு மணி நேரம் நம்ம வந்து பேச போறோம். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வரும் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா தேசிய இளைஞர் நாள் வர காத்திருக்கிறது. அந்த நாள் அப்படின்னாலே நமக்கு ஒரே ஒரு இளைஞர் அப்படின்னாலே ஒரே ஒரு நபர் தான் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருவாங்க. அதுக்கப்புறம் சில பலர் ஞாபகம் வரலாம். ஆனா முதல்ல ஞாபகம் வருவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். சோ அவருடைய பிறந்த நாள் தான் நம்ம வந்து இந்திய அளவுல தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடுகிறோம். உலக அளவுல ஒரு இளைஞர் நாள் இருக்கு, அதையும் தனியா கொண்டாடுறோம். ஆனா நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிஞரை பத்தி நம்ம கொண்டாடல அப்படின்னா அது மிகப்பெரிய இதாயிரும். அதனால அவருடைய பிறந்த நாள் நாம வந்து இளைஞர் நாளாக கொண்டாடக்கூடிய அந்த வேளையில நூறு இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், அப்படியே இந்தியாவே வேற மாதிரி மாத்தி காட்டுகிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த விஷயம் தான். ஏன் அப்படி இளைஞர்களை கொடுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு? குழந்தைங்களை கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம், இல்ல தாத்தாக்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஏன் இளைஞர்கள் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்குது விஷயம். அது போல அந்த இளைஞர்கள் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இளைஞர்கள் போல இங்கும் ஒரு இளைஞர் நம்மிடையே வந்திருக்கிறார். சோ அவரு சொன்ன அந்த பாதையில எந்த ஒரு நொடியிலையும் எப்பவும் தளராம வாழ்க்கையில ஜெயிச்சே ஆவேன், நாம ஜெயிக்கணும் மாறா அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில ஜெயித்து காட்டிய ஒரு நபர் இன்னைக்கு நம்மோட இருக்கிறாரு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க. பெரிய பெரிய கலைஞர்கள்ட்ட தான் அந்த பன்முகத்திறன்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆனா சாமானியர் ஒருவர்கிட்டயும் அந்த மாதிரி திறமைகள்லாம் இருக்கு அப்படின்னா இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதை நானே சொல்றதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இப்ப காத்துக்கிட்டு இருக்கு. பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து அவரை பத்தி விலாவரியா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிடலாமா?
வணக்கம் சார். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்று கூறிய நாமக்கல் கவிஞர் தமிழரின் சிறப்பை மிக சிறப்பாக கூறியிருக்கிறார். இந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நிலையத்தின் இயக்குனர் மற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம் சார்.
சூப்பர். சோ இந்த வணக்கத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய பாடகர் அப்படிங்கிறதும் எங்களுடைய உளவுத்துறை மூலமா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அதாவது இவர் யாரு, என்ன, எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது இன்னும் நான் சொல்லல. ஆனா காலையில இருந்து லைட்டா நம்ம ஆர்ஜே லதா சுகுமார் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவருடைய பரிமாணங்கள்ல பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு பரிமாணம். சோ இவர் வந்து பாடகர் அப்படிங்கிற, என்ன பாடகர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய பொது விழிப்புணர்வு சார்ந்த தகவல்களை மக்களுக்கு தன்னுடைய பாடல் மூலமாக எடுத்துக்கொண்டு சேர்க்கிறார். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இவர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அப்படிங்கிறது இவருடைய இன்னொரு டைமென்ஷன். சோ இந்த டைமென்ஷனை பாடகரா அவர் மாத்திருக்காரு. எப்படி மாத்திருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார் அந்த பாடல்.
நிறைய பாடல் இருக்கு சார். இப்ப டிராபிக் ரூல்ஸ் வந்து சாலை விதிகளை மதிக்கணும், அதனால விபத்துகளை தடுக்கணும், விலை மதிக்க முடியாத மனித உயிர்களை காக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில நிறைய பாட்டு எழுதியிருக்கிறேன். இப்ப டிராபிக் சாலை விதிகளை பத்தி பாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, பாதுகாப்பு நமக்கு வேணுங்க, சேஃப்டிக்காக ஹெல்மெட் போடுங்க, சிவப்ப விளக்க பார்த்தா நின்னு செல்லுங்க, அவசரம் வேணாங்க, அதிவேகமும் வேணாங்க, சாகசம் வேணாங்க, நீங்க சாகவும் வேணாங்க, உங்க குடும்பம் உங்களை நம்பி இருப்பதை மறக்க வேணாங்க, நான் அன்பாய் சொல்லும் கருத்தை நீங்க மறுக்க வேணாங்க, டிராபிக் ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க, பாதுகாப்பு நமக்கு வேணுங்க, சேஃப்டிக்காக ஹெல்மெட் போடுங்க, சிவப்ப விளக்க பார்த்தா நின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி சார்.
சூப்பர். அதாவது ஒரு பாடலை பாடலுக்குள்ள நமக்கு வேண்டிய கருத்தை வைக்கிறது பெரிய விஷயம். சோ வரிகள் எல்லாமே அவர்தான், இசையுமே அவர்தான். பாருங்க, ஒரு காவல் ஆய்வாளராக இருந்து இப்படி பல பரிமாணங்களை நமக்குள்ள வச்சிருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது மட்டும்தான் அப்படின்னா இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஒண்ணு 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 ஒண்ணா நாம வந்து இந்த நிகழ்ச்சி முழுக்க அடுத்து பேச போறோம். சோ இளைஞர்களுக்காக பல விஷயங்கள் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு. இன்னும் அவருடைய பேரை பத்தின அறிமுகத்தை நான் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அழகான பாடல் காத்திருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய பேர்ல இருந்தே ஆரம்பிப்போம். இவருக்கு ஒரு பேர் இல்ல, ஏகப்பட்ட பேர் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அட்டகாசமான பாட்டு. பாட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து இணைந்திருப்போம். நூற்றி இரண்டு புள்ளி மூன்று விவித் பாரதி தமிழ் பண்பலை, மனங்களில் என்றென்றும் முழுமையான கொண்டாட்டம். இந்த ஒரு தருணத்தை நாம கொண்டாடிட்டு இருக்கோம். முக்கியமா இளைஞர் அப்படின்னாலே நமக்கு வந்து சுவாமி விவேகானந்தர் அவர் தான் ஞாபகம் வருவாங்க. இன்னைக்கு அவரை போல நிறைய பல இளைஞர்கள் வந்து இந்த உலகத்துல முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த முன்னேற்றத்தை நோக்கி ஓடணும் அப்படிங்கிறப்ப ஏகப்பட்ட தடைகள் வரும். அந்த தடைகள்லாம் தாண்டி ஓடி ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் இன்னைக்கு நம்மோடு இருக்காரு. சார், இப்ப அந்த பாட்டு கேட்டீங்கல்ல, அந்த பாட்டுல வந்து பேரை கேட்டா பேஜார் பண்ற அப்படின்னு சொல்லி சில வரிகள் வரும், இன்னும் சில விஷயங்களும் வரும்.
ஆமாம்
அதுல ரெண்டு விஷயத்த நான் குறிப்பா உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
உங்கள்கிட்ட ஒரு பேர் மட்டும் இல்ல, பல பேர் இருக்கு, பல முகங்கள் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது ஒரு கேள்வி. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு ஒரு வாக்கியமும் வரும். ஸோ ரெண்டையும் நீங்க எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஜாலியா அப்படி ஒரு பதில சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பேருங்கும்போது ஒரு எழுத்தாளருங்கும்போது அடைமொழி இல்லாத எழுத்தாளர்கள் இல்லை.
ஓகே
அதனால் புனை பேர் வந்து சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்னு வச்சுக்கிட்டேன்.
ஓகே
இப்போ மணிமாறன் அப்படின்னா நிறைய மணிமாறன் இருக்கிறாங்க. நீங்கள் ஃபேஸ்புக் ஐடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய மணிமாறன் இருக்கிறாங்க. ஒரு தனித்துவமாக இருக்கணும், நம்ம வந்து மற்றவங்களோட நம்ம வித்தியாசமாக தெரியணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
ம் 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 ஓகே
இப்போ கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு நிறைய புனை பேர் இருக்குது.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் ஒரு ஒரு புனை பேர் இருக்குது. இப்போ பாரதி மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அவர் வச்சார்.
தாஸ்.
பாரதிதாசன் அவர்களுடைய மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிறது சுரதாவா அப்படி வச்சுக்கிட்டாரு. இப்படி பார்க்கும்போது நம்ம வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுன்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம எம்எஸ்சி வரைக்கும் படித்தோம்.
ஓகே.
லைப்ரரி பொழுதுபோக்கே படிக்கிறது தான் நம்மளுக்கு.
ம்
அப்போ படிக்கும்போது ஒரு எழுத்தாளருங்கும் போது ஒரு மணிமாறனா நிறைய இருக்கிறாங்க. அதை தவிர்த்து தனித்துவமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் அப்படின்னு வச்சோம்.
ஓகே.
இந்த சமூகத்தின் மீது, அதாவது இந்த நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை நமக்குன்னு அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எப் கென்னடி சொன்னார். அதை நான் நடைமுறைப்படுத்துகிறேன்.
நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதை பின்பற்றுகிறீர்கள்.
கண்டிப்பாக சார்.
அருமை அருமை. சரி, இந்த பெயர்கள் நிறைய இருக்கு. அதுல ஒரு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு பரிமாணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் படங்கள்லாம் கூட நிறைய எடுத்திருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்போ பாடல் கூட ஒன்று பாடினீங்க. ஸோ பாடலுக்கு வரிகளை கூட எழுதுகிறீர்கள். உண்மையில யார் நீங்க?
நம்ம வந்து சார் பொதுவாக ஒரு சாதாரண மனிதன் தான் இருந் ஆமாம், நம்ம வந்து இந்த சமூகத்தின் மீது கொண்ட தீராத ஒரு பற்றின் காரணமாக நம்ம வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு ப பாடமாக இருக்கணும், பாரமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆக்சுவலாக படைப்பாளிகள் எல்லாருமே சமூகத்தின் மீது கொண்ட ஒரு காதலால், சமூகத்தின் மீது கொண்ட ஒரு அந்த கோபத்தால் தான் அப்போ படைப்பாளிகளாக மாறுறாங்க.
மனிதன் தான். ம் ஓகே. ம் படைப்புகளில் அப்படி தாக்கமாக இருக்கும்.
ஆமாம், தாக்கம், அந்த தாக்கத்தில் தான் நம்ம பண்ணுறோம்.
ம் ஓகே.
இப்போ பாடல்கள் அது மட்டும் இல்லாமல் குறும்படங்கள் நிறைய, சாலை பாதுகாப்பு சம்மந்தமான குறும்படங்கள் மற்றும் சமூக மேன்மை சார்ந்த குறும்படங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம்.
ம் ஓகே.
அதில் வந்து கடமை அப்படிங்கிற ஒரு சாலை பாதுகாப்பு குறும்படம் நம்ம எடுத்திருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி வேகமாக விவேகமாக அப்படிங்கிற ஒரு குறும்படம், இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம் சார்.
ம் ஸோ எல்லாமே மக்களை வந்து ஒரு ஒருமுகப்படுத்தி அவங்கள நோக்கியே இருக்கு. ஸோ கருத்துக்கள் வந்து உங்களுடைய கருத்தை நேரடியாக அப்படியே சொல்லாமல் மக்களுடைய பாதையில் எப்படி போய் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாதையில் பயணிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமா. ஸோ எது எப்படி சொன்னால் மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், மு முல்லை முல்லாக தான் எடுக்கணுங்கிற மாதிரி.
ஸோ அவங்க ரூட்லேயே போய் அப்படி மடக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ இவரை வந்து நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம், செய்திகளில் கவனித்திருக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது சமூக வலைத்தளங்களில் இவருடைய முகங்களையோ இல்லை இவருடைய பாடல்களையோ இல்லை இவருடைய எழுத்துக்களையோ நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இல்லை சாலை ஓரங்களில் போகும்போது கவனி நிச்சயமாக நீங்கள் இவர் எழுதிய பல விஷயங்களை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதாவது ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இவரும் ஒரு ஆத்திச்சூடிலாம் எழுதியிருக்காரு.
ஆமாம் சார்.
ஆ ஓகே.
சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி. அந்த ஆத்திச்சூடி எப்படின்னா அச்சம், அதாவது ஔவையார் எழுதுனது வந்து அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு ஔவையார் எழுதுனாங்க.
ம்
அதன் பிறகு பாரதியார் அவர்கள் அச்சம் தவிர ஆண்மை தவிரல்னு எழுதுனாங்க.
ம்
நான் வந்து ஒரு ப படைப்பாளிங்கிற முறையில், ஒரு போக்குவரத்து காவல் ஆய்வாளருங்கிற முறையில் சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறேன்.
ம் ஓகே. சாலை பாதுகாப்பு.
இப்போ சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி அப்படின்னா அலட்சியம், அதாவது அலட்சியமோடு போகாதே, ஆபத்தை உணர்ந்து கொள், இடைஞ்சலை உண்டாக்காதே, ஈரமான பாதையில் கவனமாக செல், உஷாராக வண்டியை ஓட்டு, ஊரோடு சேர்ந்து போ, எதிரே வரும் வாகனத்தை கவனி, ஏடாகூடமாய் போகாதே, ஐயமின்றி வழியை தெரிந்து கொள், ஒலி மாசுபாடை உண்டாக்காதே, ஔவை சொன்ன வழியை மறவாதே அப்படிங்கிறத சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி.
ம் okay okay ஓகே ஓகே ஓகே. ஆ ம் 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 அருமை அருமை. பாருங்க, இது வந்து எத்தனை பேருக்கு தோணும் இந்த மாதிரி. அதாவது நம்ம இருக்கக்கூடிய கருத்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒன்றின் மீது ஏற்றி அதற்கேற்ற மாதிரி அதை த பொருத்தமாக கொடுக்கறதுல ரொம்ப கடினமான விஷயம். அது நிச்சயமா ஒரு அந்த அது சார்ந்து சிந்திப்பவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து அது அழகாக கிடைச்சிருக்கு. ஆத்திச்சூடி மாதிரியே வச்சிருக்கீங்க. இதை நானும் கண்ணில் பார்த்துருக்கேன். பல்லாவரம் பக்கம் போகும்போது ஒரு சப்வே பக்கம் இதை நானும் பார்த்துருக்கேன்
ஆமாங்க, ஆமாம். இப்போ நியூ இயர் நியூ இயர் நிறைய நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இளைஞர்கள் நிறைய பொறுப்பற்று சமூக பொறுப்பற்று வண்டி ஓட்டுறாங்க.
டைம்ல. ம் ஓகே.
அந்த பந்தா காட்டிட்டு ஸ்டைலாக ஓட்டிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச, அதாவது நம்ம நம்ம அதாவது எல்லாருமே அந்த அட்வைஸை ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ச சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் இருக்குது.
அதாவது நிச்சயமா நிச்சயமா. அதாவது அட்வைஸ் சொல்லும் போது கேட்காதவங்க அடிப்பட்டதுக்கு அப்புறம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, மற்றவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
அப்படிதான் இப்போ ஓரளவு நிதர்சனம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து அனுபவப்பட்டு தான் திருந்துறாங்க.
ம்
இதை அறிவு அறிவு சார்ந்து, அதாவது பிறருடைய அனுபவங்களை பாடமாக எடுத்து வரையும் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. நான் அடிப்பு கண்டிப்பாங்க,
ஸோ அந்த அனுபவங்கள் தான் இந்த மாதிரி வரிகளாக வருது. அதை முன்னாடியே பிடிச்சிட்டு உஷாராகிறவங்க எப்பவுமே உஷாராக இருப்பாங்க.
கண்டிப்பாக
நான் போய்தான் அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு என்ஜாய் பண்ணதை இப்படி கருத்துக்களாக சொல்லிட்டு இருப்போம்.
கண்டிப்பாங்க, அப்படிதான் சார்
அப்படிதானே? சிறப்பு. ஸோ இந்த ஆத்திச்சூடில் நீங்கள் ஏற்கனவே சமூக வலைத்தளங்களை கவனிச்சிருக்கலாம். இது மட்டும் தானா அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்களை இவர் பண்ணியிருக்காரு. ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். ஸோ இளைஞர்களுக்காக இவர் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களும் தனித்துவமாக பண்ணிட்டு இருக்காரு, தனி முயற்சியில் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் ஒன்று ஒன்றா நம்ம ஆசை போகிறோம். இப்போ அடுத்து ஒரு அட்டகாசமான பாட்டு வருது. பாட்டுக்கு அப்புறமா நம்ம ஏராளமான விஷயங்களை பேசுவோம். பாடலுக்கு முன்பாக
உங்கள் விவித் பாரதி தமிழ் நூற்றி இரண்டு புள்ளி மூன்றில் இன்று காலை எட்டு முப்பதுக்கு வணக்கம் தமிழ்நாடு.
கருத்து இருக்குது. அப்படி இல்லாமல் அரசு பள்ளியை என் பொண்ணு வந்து அரசு பள்ளியில தான் படிக்க வச்சேன்.
ஓகே.
அவங்க வந்து ஸ்டேட் லெவலில் குயிஸில் ஃபஸ்ட்டு இப்போ அமெரிக்கா நாசா விண்வெளி மையத்துக்கு செலக்ட் ஆகிக்கிறாங்க.
ம்
அதை பார்க்கறதுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதாவது அரசு வீட்டில் இது டெய்லி சண்டை.
ஓகே.
வீட்டில் எங்கள் இப்போ என் ஒய்ஃபு எனக்கு க லவ் மேரேஜ் தான்.
ம் இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலேயே கிண்டி கிளறி இருக்கணும், விட்டாச்சு.
என் ஒய்ஃபு
ம் சொல்லுங்க.
இல்லை, என்னுடைய நான் வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி இருந்தேன் சார். ஒரு கத்துக்குட்டியாக ஆகிட்டேன், கன்றுக்குட்டி மாதிரி ஆகிட்டேன்.
ஓகே. கன்றுக்குட்டி. ம் எல்லாமே ரைமிங்காக சொல்றீங்களே சார்.
ஆமாம், காட்டு மிரா. ஆமாம்.
ஆ
இப்போ அவங்க வந்து ஏங்க நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டரு பையன் போய் கா கவர்மெண்ட்டில் படித்தா சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்க?
ம்
அவன் யார் என்ன சொன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம வயிற்று வலிக்கு நம்ம தான் சாப்பு மருந்து சாப்பிடணும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அடுத்து நான் அந்த மாதிரி பொண்ணை அஞ்சை படிக்க வச்சேன், எனக்கு பண்ணிட்டாங்க. இப்போ அரசு பள்ளினாவே நல்லா படிக்கணும் அப்படின்றது ஒன்று. அப்புறம் இப்போ கல்விங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன பாட்டு மட்டும்.
ம் ம்
கல்வி என்பது அறிவுடம, கல்வியை மறுப்பது உன் மடம, வாதியார மதிக்காம படிக்காம போனா நீயும் தான் உயர முடியுமா, அட எப்போதும் நீயும் தான் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதா இறுதியா நம்ம பிறப்பு வந்து ஒரு சம்பவமா இருக்கு.
பாருங்க பாருங்க பாருங்க.
அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி ஒரு சரித்திரமா மாறணுங்கிறதா என்னுடைய ஆசை.
சிறப்பு. ஸோ பிறப்பு வந்து ஒரு சம்பவமாக சம்பவமாக இல்லாமல் சரித்திரமாக மாற்றுங்க. மாற்றுவதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த முயற்சிகளை எடுங்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய காவல்துறை ஆய்வாளர் பே மணிமாறன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பயணம் மூலமாக அனுபவிச்சு எல்லாருக்கும் ஒரு அறிவுரையாக சொல்றாரு, அட்வைஸாகவும் சொல்றாரு, அப்படி நல்ல ஒரு விஷயமாகவும் சொல்றாரு. எடுத்து பயன்பெறுங்கள், எல்லோரும் சிறப்புறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல இன்னும் பல உயரங்கள் நீங்கள் தொடணும், அப்படி தொட்டு மறுபடியும் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்தி நன்றி பெறுகிறேன்.
இந்த வாய்ப்பை தந்த நிலையத்திற்கு அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த கேட்ட அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம், வாழ்த்து, என்னுடைய மனதார மகிழ்ச்சி, நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி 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 சார்.